வணக்க நண்பர்களே, இந்த எழுத்தாணி பூண்டை கொண்டு ஆணுறுப்பை எப்படி தடிமனாக்குவது, எப்படி நீளமாக்குவது, எப்படி நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுவது அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்துவது, இது எப்படி மருந்தாக மாற்றுவது அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். நீங்களே உங்கள் வீட்டிலே இதை ரெடி பண்ணி நீங்களே பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பு நேச்சுரலாக தடிமனாகும், நேச்சுரலாக நீளமாகும். அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலான ஒரு விருப்பத்தன்மை, நேச்சுரலாகவே எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் கிடைக்குங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்துக்கும் இதை தவிர்த்து இன்னும் சில விஷயங்களுக்கு இது பயன்படுத்தப்படுறது. அது எதுக்கு அப்படின்றத சொல்கிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த எழுத்தாணி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இது அப்படி என்னதான் பண்ணுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு மார்பக வளர்ச்சியை வந்து அழகுபடுத்துதுங்க. தொங்கி சுருங்கி போன மார்பகங்களையும் நல்லா டைட்டாகி எடுப்பாக்குவதற்காகவும் இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதா மருத்துவத்திலையும் இந்த எழுத்தாணி பூண்டு வந்து உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் சில மருத்துவ குணங்கள் இருக்குது. இது உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து ஒரு பூண்டு வகையை சார்ந்தது தான். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மட்டும்தான், எழுத்தாணி பூண்டு மட்டும்தான் ஒரிஜினல். இன்னொன்றுலாம் சிலதெல்லாம் ஒரு அடி ரெண்டு அடியெலாம் வளர்ந்து நல்லா செடி மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பூண்டு வகையை சார்ந்ததுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தரையோட தரை இருக்கும். இது எல்லையே வந்து பார்த்திங்கன்னா தரையோட தரை பறந்து இருக்கும். இதுக்கு சென்டராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதுகோல் மாதிரி இருக்கும். பேனாக்குள்ளெல்லாம் இருக்கும் பாருங்க மைக்குச்சி, அந்த மாதிரி வடிவில் இருக்கும். இதுதான் வந்து அடிகாலம் காண்றது. இன்னும் சில டூப்ளிகேட் மூலிகையை எப்படி இருக்கும்னா, எழுத்தாண்டி பூண்டுக்கே வந்து டூப்ளிகேட் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ராஜ மூலிகைக்கும் ஒரு டூப்ளிகேட் மூலிகை இருக்கும், சரிங்களா? கட்டாயம் இருக்கும். அதனால் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு பார்த்து பயன்படுத்திக்கோங்க. டூப்ளிகேட்டுன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி இருக்கும். சிலர்லாம் வீடியோவில் அதை தான் காட்டுவாங்க, டூப்ளிகேட் மூலிகையை தான் காட்டுவாங்க. நீங்கள் அதை பயன்படுத்தியிருப்பீங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அது ஒரிஜினல் கிடையாது. இந்த மூலிகை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மூலிகைங்க. இந்த ஒரிஜினல் மூலிகையை நம்ம பயன்படுத்துறதுனால என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ஆணுறுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் தடிமனாக்கிடலாங்க. அதுவும் எவ்வளோ நாள்னா ஒரு 5லிருந்து 7 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பை நல்லா தடிமனாக்க முடியும். நல்லா சிறப்பாக நல்ல ஒரு உணர்ச்சியை அடைய வைக்க முடியும். அதேமாதிரி விரப்புத்தன்மை நல்லா இருக்கும். அதேமாதிரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவும் தடுத்து நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிறப்புகள் இருக்குது. அது என்னென்னா, நீளமாக்குவது, தடிமனாக்குவது, நீண்ட நேரம் ஆண்கள் என்ஜாய் பண்ண உதவுவதற்கு இந்த எழுத்தாணி பூண்டு மட்டுமே கொண்டு பயன்படுத்தலாம். ஆனால் இது மருந்து மாற்றுறதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு முழுசாக புரியும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு கிடையாது. பெண்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து இதை பார்த்து இது எப்படி நம்ம வந்து ஆண் உறுப்பை தடிமனாக்கலாம் அப்படின்றது சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு 2 கைப்பிடி அளவுக்குங்க. இது வேரோடு கிடைச்சாலும் சரி, இல்லை வேர் இல்லாமல் அந்த தலையும் இதனுடைய அந்த குச்சி மாதிரி இருக்குப்பாங்க எழுதுகோல், இது ரெண்டும் பறிச்சுட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அம்மியில் போட்டு நல்லா மையாக அரைக்கிறீங்க. அதுவும் பால் விட்டு தான் அரைக்கணும், தண்ணியோ வேறு எதுவும் விட்டு அரைக்கக்கூடாது. நல்லா பால் விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வரும், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வரும். நல்லா பால் விட்டு மையாக அரைச்சதை அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை சுத்தமாக ரிமூவ் பண்ணிடணும். முடியை சுத்தமாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மருந்தை வந்து 10 மாதிரி நைட்டில் போட்டு விட்ருங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி கண்டினியூவாக ஒரு 48லேருந்து 90 நாள் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 5லேருந்து 7 நாள்லேயே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் கண்டினியூட்டியாக பண்ணும்போது என்ன ஆகுனா உங்களுடைய ஆணுறுப்பு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலம் இதைத்தான் இது ஸ்ட்ரென்த் ஆக்குது. நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆக்கிட்டு ரத்தோட்டத்தை வந்து சீராக்குதுங்க. ரத்தோட்டம் சீராயிடுச்சுனாவே நம்மளுடைய ஆணுறுப்பு சிறப்பாக செயல்படும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்து வந்து பர்டிகுலராக இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் உதவுதுங்க. பெண்களுக்கும் இது உதவுது. இந்த வீடியோவில் நம்ம பெண்களுக்கு பற்றி பார்க்க போகிறது கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான். இது எப்படி உள்ளுக்கு எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைகளை நல்லா வேரோட பிரித்து எடுத்துக்கணும். வேர் இல்லாமல் எடுக்கக்கூடாது. உள்ளுக்கு சாப்பிட்ற மாதிரினா வேரோட பிரித்து எடுத்துகிட்டு அந்த மண் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து உலர்த்தி காய வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா சூரணமாக்கிறீங்க. சூரணமாக்கி நல்லா காய்ச்சி பாலை காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சு பனக்கற்கண்டு இந்த மருந்து தேன் கொஞ்சம் சேர்த்து தினந்தோறும் ஒரு 48லேருந்து 90 நாளுக்கு மேலே வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை என்பதே இல்லாமல் போயிடும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. எனக்கு வந்து உள்ளுக்கு சாப்பிட்றதெல்லாம் வேணாங்க, நான் வெளி உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இதை பச்சையாகவே பிரிச்சுக்கோங்க. எல்லா இடமும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான் இது. நகரப்புறம் கிராமப்புறம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லா இடமும் கிடைக்கும். ஆனால் 2 டைப்பில் இருக்கும். ஒன்று 1 அடி 2 அடிக்கு மேலே நிற்கும் சைட்டுக்காக ஓரமாக. அதெல்லாம் வந்து யூஸ் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு குப்பை வகையை சார்ந்தது. அது வளருதே வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை வரும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைட்காவாக வரும், இந்த மாதிரி தான் வளரும். இது வந்து மூலிகை வந்து அப்படி கிடையாது. ஒரு விலையற்ற நிலங்களில் யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் தரையோட தரையாக வளரக்கூடிய ஒன்று. இது ஆடு மாடு கூட மேயாது. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அந்த எழுதுகோலை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அந்த டூப்ளிகேட்லையுமே எழுதுகோள் இருக்கும், ஆனால் ரொம்ப நீட்டாக இருக்கும், செடியுமே ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த இலையினுடைய வித்தியாசமே வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் பத்தா போட்டாலும் வேலை செய்யாது, உள்ளுக்கு சாப்பிட்டாலும் வேலை செய்யாது. அதுதான் எழுத்தாணி பூண்டுன்னு. அதாவது சிலர்லாம் வந்து அப்படியே கேள்விப்பட்டு அது உண்மையாக பொய்யா எதையுமே ஆராய்ச்சி பண்ணாமல் அப்படியே போய் அதை பிரித்து சிலதெல்லாம் அப்படியே செஞ்சுருவாங்க. ஆனால் ரிசல்ட் கொடுக்குமானா கொடுக்காது. சரிங்களா? நாங்கள் பலதரப்பட்ட ஆராய்ச்சிகள் செஞ்சு இதுதான் எழுத்தாணி பூண்டு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி தான் மக்களுக்கு தெரிவிக்கிறோம். சரிங்களா? அதனால் இதுதான் ஒரிஜினல் எழுத்தாணி பூண்டு. ஏன்னா நாங்கள் வந்து மூலிகையின் ஆராய்ச்சியாளர், நாங்கள் ஒரு சயின்டிஸ்ட்டு.
அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாணி பூண்டு. இதை நீங்கள் பயன்படுத்திக்குவாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்கள் வந்து siddharkal காலத்திலிருந்து இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி வர்றதுனால, எங்களுக்கு தொண்டு தொட்டு வர்றதுனால எங்களுக்கு எந்த மூலிகை ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு ஈஸியாக எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ராஜ மூலிகைக்கும் ஒரு டூப்ளிகேட் மூலிகை உண்டு. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது ஏன் உண்டு அப்படின்னா, உண்மையான வைதிகக்காரர்கள் மட்டுமே அந்த மூலிகை பயன்படுத்தணுன்றதுக்காக, ஒரு ரீசனுக்காக கடவுள் படைக்கப்பட்ட படைப்பில் இதுவும் ஒன்று, அபூர்வ படைப்பில் இதுவும் ஒன்று. அதனால் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு டூப்ளிகேட் மூலிகை உண்டு, ராஜ மூலிகைகளுக்கு மட்டும், சரிங்களா? அதனால் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணணும். டூப்ளிகேட் மூலிகை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிசல்ட் கிடைக்காது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஆனால் ரிசல்ட் மட்டும் கிடைக்காம போகிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்புகள் ஏராளம், சரிங்களா? அந்த மாதிரி 10 போட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க, உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா தடிமனாயிடும், நீளமாயிடும். சிலர்லாம் கேட்பாங்க, சார் இது எண்ணெயாக மாற்ற முடியாதா? எண்ணெயெல்லாம் மாற்ற முடியாது, அதெல்லாம் பெரிய ப்ராசஸ்ஸு, கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியாது. எண்ணெயாக மாற்றும் போது இந்த ஒரு மூலிகை மட்டும் கொண்டு எதுவும் பண்ண முடியாது. இது கூட பலதரப்பட்ட மூலிகைகள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட விஷயம் சரியாகும். நாங்கள் வந்து ரெடி பண்ணுறது 288 வகையான மூலிகைகளை போட்டு தான் ரெடி பண்ணுறோம். இந்த மூலிகை கூட சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தர. இந்த மூலிகை மருந்து வந்து வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நீங்கள் என்ன ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். அதேமாதிரி என்ன சார், நான் நெட்டில் பார்த்தேன், உங்கள் வீடியோ தான் வந்துச்சு, அங்கே வந்துச்சு, இங்கே வந்துச்சு, அதனால் நான் போய் வெப்சைட்டில் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் பலதரப்பட்ட வீடியோ அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கேன். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் இந்த வீடியோவில் தெரியுன்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுலையும் வெப்சைட்லாம் போய் வாங்காதீங்கன்னு சொல்கிறோம். அதையே மீறி போய் தான் நீங்கள் வாங்குறீங்க. வாங்கும் போது அதுக்கு பொறுப்பு நாங்கள் ஆக முடியாது. அதனால் நாங்கள் விழிப்புணர்வு வீடியோ போடலாம் பரவாயில்ல, ஒரு வீடியோக்கு 100 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோலுமே சொல்கிறோம், எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வெளியே எங்கேயும் கிடைக்காது, கொடுக்குறது இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். அதையும் மீறி நீங்கள் விலை கம்மியாக கிடைக்குதுன்னு போய் ஆசைப்பட்டு வாங்கிட்டு அது ரிசல்ட் கிடைக்கலாம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அதனால் தயவு செஞ்சு எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இது ஆண்மை குறைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மை சரியாக இல்லை, சரியாக உணர்ச்சி இல்லை, வச்சு அடுத்த நிமிஷமே விந்து வெளியேறிடுது, ஆணுறுப்பு வந்து இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு சுருங்கி போகுது, சின்னதாகுது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பு கரெக்டாக 7லேருந்து ஒரு 5 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையுங்க. விரப்பத்தன்மை அடையிறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். இது என்ன தான் பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆகுது. ஸ்ட்ரென்த் ஆக்கிட்டு ரத்த ஓட்டத்தை சீராக்குது. ரத்த ஓட்டம் சீராகிடுச்சுன்னா ஆண்மை குறைவு பிரச்சனையே இருக்காது. அதுதான் உண்மையும் கூட. அதுதான் இந்த மூலிகை வந்து வேலை செய்யுது. இது யாராருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணு சுத்தமாக ஆணுறுப்பு வந்து செயல்படாமல் போயிடுச்சு, சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, உள்ள சுத்துட்டு போயிடுச்சு. 10 வயசுக்கு இருக்கக்கூடிய பையனுக்கு இருக்க அளவு கூட என்னுடைய ஆணுறுப்பு இல்லைன்றவங்க தாராளமாக நான் சொல்லக்கூடிய இந்த எழுத்தாணி பூண்டை எடுத்து நல்லா அம்மியில் அரைச்சிக்கோங்க. அம்மியில் தான் அரைக்கணும், மிக்சிலேயோ வேறு எதுலையும் அரைக்கக்கூடாது. அம்மி அப்படி இல்லைன்னா கழுவோம், சரிங்களா? இதில் போட்டு நல்லா பால் விட்டு நல்லா மைய அரைச்சி ஆணுறுப்பு மேலே தினந்தோறும் ரெடி பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே புதுசாக ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணோம். ஒரு நாள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம 10 நாள் யூஸ் பண்ணிக்கலாம், 15 நாள் யூஸ் பண்ணிக்கலாம்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்காது. ஒவ்வொரு நாளுமே புதுசாக ரெடி பண்ணி ஆணுறுப்பு மேலே பத்து போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு அபூர்வமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்லா தடிமனாகும். அதுவும் எப்படி ஆகும்னா ஆப்பிரிக்கங்காரனுக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், நல்லா ஒரு முழம் நீட்டு, 2 முழம் நீட்டு, அந்த மாதிரி நல்லா தடிமனாகும், நல்லா ஒரு நீளமாகும். அந்த அளவுக்கு இது வந்து சூப்பரான ஒரு மூலிகை, சரிங்களா? இந்த மூலிகை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். இந்த மூலிகையினுடைய அமைப்பை பாருங்கள், ஒரு ஆணின் ஆண் உறுப்பு மாதிரி தான் அந்த எழுதுகோலே இருக்கும், சரிங்களா? நல்லா நீட்டிகிட்டு இருக்கும். இது ஒவ்வொரு மூலிகையும் வந்து நம்மளுக்கு பல விஷயங்கள் சொல்லுது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்த மார்க்கம், இந்த மூலிகை மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக 100% வேலை செய்யும் என்பதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. உங்களால் ரெடி பண்ண முடியலனா ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எங்ககிட்ட மூலிகை மாத்திரையாகவே இருக்குது. நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுறதுக்கும் விந்து முந்தாமல் இருப்பதற்காகவும் எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். வயது ஒரு தடையே கிடையாது. மூலிகை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. 90 வயசாக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சார் எனக்கு 45 ஆகுது, 33 ஆகுது, 32 ஆகுது, 42 ஆகுது, 55 ஆகுது, 75 ஆகுது, 85, 95, 105 கூட இருக்கட்டும், இல்லை 200 வயசாக கூட இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா மூலிகைக்கு வயது ஒரு தடையே கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் சாப்பிட்டா அதனுடைய ஃபங்க்ஷன் என்னவோ அது அப்படியே வேலை செய்யும். அதான் மூலிகையினுடைய சிறப்பு ஒரு அம்சமே, சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, தாராளமாக வாங்கிக்கோங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, சரி வர செயல்படலைனாலும் எங்ககிட்ட மூலிகை மருந்தாகவே இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டு இதை ரெடி பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. எனக்கு டைம் இருக்குது, நான் ரெடி பண்ணி போட்டுக்கிறேன், நல்ல ஒரு ரிசல்ட்டை நான் இதிலேயே பார்த்துக்கிறேன், தாராளமாக என்னால் செலவு பண்ண முடியாதுன்னா தாராளமாக பார்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு டைம் இல்லை, இதுக்கெல்லாம் வந்து டைம் கிடையாது, எனக்கு மருந்தாக கொடுத்துருங்க, இல்லை மாத்திரையாக கொடுத்துருங்க, ஆண் உறுப்பு நல்லா தடிமனாக்கணும், நீளமாக்கணும், நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடணும், விந்து வந்து சீக்கிரம் முந்தாமல் இருக்கணும்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கும். எங்களுடைய ப்ராடக்ட் எவ்வளோ நாளில் ரிசல்ட் தரும் அப்படின்னா ஆண் உறுப்பு தடிமனாக்குறது நீளமாக்குறது வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி 5லேருந்து ஒரு 7 நாள்லேயே நல்லா தடிமனாகிடும், நல்லா நீளமாயிடும். ஆனால் நாங்கள் தரக்கூடிய மூலிகை எண்ணெய் 90 நாள் வரும். அந்த 90 நாள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் வந்து உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராதுங்க. அதேமாதிரி மாத்திரைகள் இருக்குது, நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபட. அந்த மூலிகை மாத்திரைலாம் சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்லா ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். சப்போஸ் அது மாத்திரை போட்டுமே விருப்பத்தன்மை இருக்குது, விந்து சீக்கிரம் வெளியேறிடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக விந்து வெளியேறிட்டாலும் 1 மணி நேரத்துக்கு விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. நீங்கள் பட்ட டயர்டாகாமல் இல்லற வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். எங்களுடைய மூலிகை மருந்துகள் அத்தனைக்குமே வயது ஒரு தடையே கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லா வயதினருக்குமே நல்லா வேலை செய்யும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video.